ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெறுகிறது அதில் கலந்து கொள்ளதான் வேற அதிமுக செயலாளர் கூட்டம் தனித்தனியாக வந்து அவர்கள் அதாவது யாரெல்லாம் தவிர்த்து வந்தவங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான கூட்டமா இருந்தது வேற என்ன சொல்ல முடியாது அதான் சொன்னேன் பேசுறப்பையன் இந்த முறை அம்மா மக்கள் ஒரு நல்ல கூட்டணியில இடம்பெறும் பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியில அம்மா மக்கள் நிலவும் சிறப்பாக செயல்படும் உங்களுக்கு நான் எந்தெந்த கட்சியோட பேசி சொல்றத நாகரிகமாக இருக்காது எங்களுடைய எல்லா பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சு ஒரு முடிவு பார்த்த பிறகு உங்கள்கிட்ட நானே சொல்லுவேன் சாமி அப்படிதான் எல்லாரும் ஏமாற்றியே பிழைப்பாங்கன்னு சொல்லுவாங்களா அவரை பிழைச்சி வந்தார் அவனுக்கு தகுந்த வந்தோன்னே அவரே ஒத்துக்கிட்டாரு அங்கே போய் எஸ்சிபிஐ கூட்டத்திலேயே சிறுப எப்படி வண்டிய மக்களுக்கு பத்தரை சதவீதம்னு முடியாத ஒன்னை சும்மா ஜியோ வண்டியை பேப்பரில் ஹெல்த் போட்டாரோ மக்கள் தொகை கணக்கெழுப்பு நடத்தி தான் இட ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு செய்ய முடியுங்கிறது தெரிந்தும் வேணுங்கன்னு அன்றைக்கி ஏமாற்ற பார்த்தாரு தான் ஒரு தொகுதியில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக செய்த சதி அதை வண்டிய பெருங்குடி மக்களும் புரிஞ்சிகிட்ருக்காங்க அதுமாரி சிறுபான்மை மக்கள் உள்ள இழுத்த வாயர்கள் இல்லை ஏமாளிகள் இல்லை பழனிசாமி போடுற வேஷம்னா அவங்களுக்கு தெரியும் இந்த தேர்தலில் பழனிசாமிக்கு தக்க பாடம் சிறுபான்மை மக்கள் மாத்திரம் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவரது துரோகத்திற்கான தண்டனை வழங்குவார்கள்

அவர் ஆட்சி பொறுப்புகளுக்கு வர காரணமாக இருந்தவர்களுக்கு முதுகில குத்துனார் அதே மாதிரி ஆட்சியை தொடர இருந்தவர்களுக்கும் குத்துனார் குத்தினாரு எல்லாவற்றுக்கும் மேலே அவர்களை இத்தனை நாள் பாதுகாத்தவர்களுக்கும் முதுகில் குத்துற வேலையில இறங்கியிருக்காரு தெரியும் அதனால தமிழ்நாட்டு மக்கள் எல்லா எழுச்ச இல்லை ஏதோ அங்க உள்ள தொண்டர்கள் ரெட்டையில் இருப்பதற்காக இது தலைவர் கட்சி அம்மா கட்சின்னு ஒட்டிக்கிட்டு இருக்கிறவங்களும் அங்கே இருக்கிறவங்களும் உண்மை தெரியுது படத்திற்காக பட பட தேவைகளுக்காக ஒட்டிக்கொண்டிருப்பவர்களோ பழவிச்சாமி செல்கிற பாதை எவ்வளவு ஆபத்தானதுன்னு அவங்களுக்கு தெரியும் அதனால் அது நெல்லிக்காய் கூட்டம் போல் செதறுகின்ற காலம் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வருகின்றது தான் எல்லோருடைய கணிப்பு கொலை மற்றும் கொள்கைக்கு சம்பந்தமானவர் யார் என்று மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை சரியாக அதை உறுதி செய்து அவர்களுக்கு தண்டனை தமிழகத்தில் இரண்டு நாட்கள் தொழில் முதலீடு வந்து தேர்தல் வாக்குறுதி ஐநூறு வாக்கு சொல்லிட்டு அதை அதை சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது ஒரு சாதனை அதை ஏமாற்றாமல் அதை நிறைவேற்றாமல் மூணு வருஷம் ஏமாற்றிக்கிட்டு வார்த்தை ஜாலத்தில் ஓட்டுறது ஒரு சாதனை தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் வருங்காலத்தில் திமுக பெரும் பின்னடைவை சந்திக்குங்கிறது அவர் தெரியும் அதுக்காக தான் இது மாதிரிலாம் அவர் ட்ராமாலாம் பண்ணிவிட்டு இந்தியா கூட்டணி வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணியா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் உட்பட அந்த கூட்டணியில் இருந்த தலைவர்கள் எல்லாமே பிரகடனம் பண்ணிட்டு அப்படி இருக்கும்போது நீங்க வெற்றி உங்களுடைய கூட்டணியை வந்து அதாவது எந்த கூட்டணியா இருந்தாலும் மக்கள் தான் வெற்றி பெற செய்யணும் பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் மக்கள் யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் உங்கள் பரிசு வந்து இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப எல்லாருக்கும் ரேஷன் அட்டைக்குலாம் ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொன்னார் இப்பொழுது அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றணும் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் அவர்கள் ஏற்கனவே அம்மா காலத்துலலாம் பொங்கல் தொகுப்புலாம் யாராவது கொடுப்பாங்களோ அத்தனை பேருக்கும் கொடுப்பது தான் நியாயமாக இருக்கும் நீங்கள்

அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணிகளை தான் அம்மாவுடைய தொண்டர்களுக்கு வெற்றியை தருதான் எங்களுடைய நிலைப்பாடு அதில் வருகின்ற அனைவருமே ஒன்றிணைந்து வருகின்ற தேர்தல் வருங்காலத்தில் எல்லாம் பிராக்டிக்கலா அது முடியுமான்னு தெரியல அது மாதிரி ஒரு நிலை வந்து அந்த நேரத்தில் பொதுமக்கள் மதிக்கப்படுவாங்க போக்குவரத்து தொழிலாளர்கள் எதுக்கெல்லாம் போராடுறாங்க தேர்தல் வாக்குறுதியில் திமுக தலைவர் சொன்ன வாக்குறுதிகளும் நிறைவேற்றுங்க கேக்குறாரு அவங்க வர்றாங்க இதுல என்னன்னா பொதுமக்கள் பண்டிகை காலத்தில் பொங்கல் காலத்தில் பெரும் அவதிக்குள்ளாவார்கள் அதனால் அரசாங்கம் உடனடியாக போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளவை இதே திமுக தனது பேர் வாக்குறுதியில் தேர்தல் வாக்குறுதியில் ஒத்துக்கொண்ட நிறைவேற்றி தருவதாக ஒத்துக்கொண்ட வாக்குறுதிகள் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று

சில கட்சிகளோட நீங்களா இன்டர்பிரேட் பண்றதுங்களா தயவு செய்து நான் இல்ல இல்ல சில கட்சிகளோட பேசி கொண்டிருக்கிறோம் கூட்டணி உறுதியான பிறகு சொல்லுகிறேன்னு சொல்ல இன்னொன்னு நான் சொல்லியிருக்கேன் எங்களுக்கு கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணி ஒரு கால் ஏன்னா எதுலையுமே வந்து ரெண்டு சைடு பார்க்கணும் அமைவில் என்றால் தனியாக போட்டிடுவதற்கு தயாராக இருக்கணும் நான் பலமுறை முறை கூட்டணி வரைக்கணுங்கிறது தான் எங்களுடைய முயற்சி அது தான் அதுக்காக தான் நாங்கள் வந்து கூட்டணி பேசிகிட்டு இருக்கோங்க எல்லாம் வந்து ஒரு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும் தெரிஞ்சு சொல்லுவோம் இதுக்கு மேலே ஏட்டவன் வாங்க முடியாது சரி வர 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 செந்தில் பாலாஜி எனக்கு நல்ல பழைய நண்பர் அம்மா காலத்துல எனக்கு தெரிந்தவர் எங்கள் இயக்கத்தில் எங்களோட சேர்ந்து பயணித்தவர் இன்றைக்கு கூட நட்பு கேடாய் முடின்னு சொல்லுவாங்க நம்ம அதே மாதிரி பாவம் அவர் இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிறத அவர் போற்றி கழிச்சிட்டு வர்றப்போ அவரை பார்க்குறப்ப ஒரு நண்பராக தனிப்பட்ட முறை எனக்கு வருத்தமாக இருக்கு பட் கூடா நட்பு கேடாய் முடிங்கிறதுக்கு உதாரணமாக பாவம் அவர் பலிக்கிடாக இருக்காரு அவர் நல்ல உடல்நலத்தோடு வெளியே வரணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள் எங்களுடைய பிரார்த்தனை

அணிலை போல் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியில நான் பலமுறை சொல்லுவேன் நாங்கள் ஜனநாயக ரீதியாக மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்றால் தான் அங்க தொண்டர்களை எல்லாம் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற அந்த சுயநலவாதிகள் இருந்து அவர்களை முடியும் எங்களை புறப்பண்ணதுன்னா இருக்கேன்னு அங்க அப்பாவிகளாக இருக்கின்ற தொண்டர்களை நாங்கள் உண்மை நிலையை உயர்த்தி உணர்த்தி அவர்களை எங்களோட மீட்டெடுக்கிறோம்